தமிழக மீனவர்களுக்கு எதிராக திரும்பிய இலங்கை. தமிழக மீனவர்களிடமிருந்து பறிமுதல் செய்யப்படும் படகுகளை கடற்படை பயன்படுத்திக் கொள்ள இலங்கை அரசு உத்தரவிட்டுள்ளது. மன்னாரிலிருந்து 5 படகுகள், யாழ்ப்பாணத்திலிருந்து 8 படகுகள் என மொத்தம் 13 படகுகள் முதற்கட்டமாக இலங்கை கடற்படையினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. அந்நாட்டு அரசின் முடிவால் தமிழக மீனவர்கள் அதிர்ச்சியடைந்துள்ளனர். மேலும் இது தமிழகத்திற்கு எதிரான நடவடிக்கையாக பார்க்கப்படுகிறது. மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட் வாக்குப்பதிவு தொடக்கம். மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட் சட்டமன்ற தேர்தல் வாக்குப்பதிவு தற்போது தொடங்கி விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. மகாராஷ்டிராவில் உள்ள 288 தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெறுகிறது. இதனையொட்டி அம்மாநிலத்தில் மதுக்கடைகள் மூடப்பட்டுள்ளன. ஜார்க்கண்டில் 38 தொகுதிகளுக்கான இரண்டாம் கட்ட தேர்தல் நடக்கிறது. அங்கு கடந்த 13ஆம் தேதி முதல்கட்ட வாக்குப்பதிவு நடைபெற்றது. ரயில்களில் ஜெனரல் கோச் அதிகரிப்பு. நாடு முழுவதும் உள்ள எக்ஸ்பிரஸ் ரயில்களில் 583 பொது பெட்டிகள் இணைக்கப்பட்டு உள்ளதாக ரயில்வே நிர்வாகம் அறிவித்துள்ளது. ரயில்களில் தேவைக்கேற்ப கூடுதல் பெட்டிகளை இணைக்க வேண்டுமென பொதுமக்கள் நீண்ட காலமாக கோரிக்கை விடுத்து வந்தனர். இந்நிலையில் பொது பெட்டிகளில் பயணிப்போருக்கு முன்னுரிமை அளிப்பதாகவும் அவர்களுக்கு அதிக வசதிகள் வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருப்பூர் 13 பணியிடங்களுக்கு 6200 பேர் விண்ணப்பம். காங்கேயம் அடுத்துள்ள சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவில் மிகவும் பிரசித்தி பெற்றது. இந்த கோவில் அரண்மனைத்துறை கட்டுப்பாட்டில் இயங்கி வருகிறது. இந்த கோவிலில் நிரந்தர பணியாளர்கள் மற்றும் தற்காலிக பணியாளர்கள் என பணிபுரிந்து வருகின்றனர். இந்நிலையில் கோவிலில் 13 பணியிடங்களுக்கு 6200 பேர் விண்ணப்பித்துள்ளனர். பங்குச்சந்தையில் உள்ள பிரிவுகள். இந்திய பங்குச்சந்தையில் பங்குகள் பல பிரிவுகளாக பிரிக்கப்படுகின்றன. பங்குச்சந்தையில் உள்ள பிரிவுகள்: நட்சத்திரக்குறி வங்கி மற்றும் நிதிச்சேவை நட்சத்திரக்குறி மருந்து மற்றும் சுகாதாரம் நட்சத்திரக்குறி வாகனம் நட்சத்திரக்குறி ரியல் எஸ்டேட் நட்சத்திரக்குறி பெட்ரோலியம் மற்றும் எரிசக்தி நட்சத்திரக்குறி உலோகங்கள் மற்றும் சுரங்கத் தொழில் நட்சத்திரக்குறி FMCG நட்சத்திரக்குறி எட் நட்சத்திரக்குறி தொலைத்தொடர்பு நட்சத்திரக்குறி மின்னணு சேவைகள். இவற்றில் தங்கள் துறை சார்ந்த விருப்பம், லாபம் மற்றும் வளர்ச்சி விகிதத்தை ஆராய்ந்து அதற்கு ஏற்ப முதலீட்டாளர்கள் பங்குகளை தேர்வு செய்யலாம்.